வணக்கம் நண்பர்களே, இது V D L Vlogz கதை கேட்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்னன்னா சுஜாதாவின் PONVANDU. காலையிலேயே நந்திதாவை மேரி குளிப்பாட்டி பவுடர் அப்பி கூந்தலை ரெட்டை பின்னல் போட்டு வாசனையா அழைச்சிட்டு வர பைஜாமாவும் சண்டே இந்துவுமா ராஜேஷ் கண்ணுக்குட்டி சக்கரை கட்டி நந்துமா அப்படின்னு கன்னத்துல முத்தமிட்டான். என்னப்பா இப்பதான் குளிச்சேன், எச்ச பண்ணிட்ட அப்படின்ற அதட்டல்ல கொஞ்சம் சங்கீதாவோட தோரணை தெரிய அவளை ஆச்சரியமா பார்த்தான். அவன் பாசாங்கா முகத்தை சுழிச்சுக்கும் போது போனா போது அப்படின்னு குழந்தை மறு முத்தம் கொடுத்தது. அஞ்சு வயசுக்கு என்ன சாமர்த்தியம், தாய் இல்லாத வாழ்க்கைக்கு இப்பவே செஞ்சுக்கிற ஏற்பாடா? என்ன பேச்சு பேசுறா? இவளை விட்டுட்டு நான் எப்படி வாழ போறேன்? என்ன நியதி இது? தாய் இறந்த பின்னால பெண் குழந்தை தந்தை கிட்ட வாழக்கூடாதா? காலையிலேயே எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா மேரி. காட்டு தரையில வச்சு சின்ன அலுமினிய பெட்டியை திறக்க நந்திதாவின் சகல உடைமைகளும் அதுல இருந்துச்சு. கலர் பாக்ஸ், நூல் பந்து, அஞ்சு விதமான kerchiefs, hair pin, brush, plastic வளையல், பீச்ல வாங்கின இருட்டுல ஜொலிக்கிற பம்பரம், ஜிலு ஜிலு கண்ணாடி நகை, குட்டி டைரி, தீப்பெட்டி. இது எதுக்கு கண்ணு? இதுக்குள்ள தங்கராசு இருக்கான். பொன் வண்டுங்க, வெளியே விட்டுடுமா, மூச்சு விட முடியாம செத்து போயிடும் கண்ணு. இறந்த போக மாட்டேங்கிறது. இந்நேரம் செத்துருக்கலாம், அதை ஏன் சொல்லணும்? அழ ஆரம்பிச்சிருவா ராகம் போட்டு. அற்ப காரணத்துக்கெல்லாம் அரை மணியாவது அழுவா. டாக்டர் சொன்ன மாதிரி தாய்க்கு ஏங்கி இருக்கு, அதான் காரணம் இல்லாம அழுவுது. என்ன செய்யணும் டாக்டர்? உங்க மனைவிக்கு தங்கச்சி இருக்காங்களா? வினோதா. அவங்க மாதிரி இருப்பாங்களா? ஆமா, ரெண்டு குழந்தைங்க இருக்கு. அவங்க ஹஸ்பண்ட் ஹிந்திக்காரர், ராஜஸ்தான். ஓ, கேட்டு பாருங்களேன். நான் கூட யோசிச்சேன். அவங்க புருஷன் ஒத்துப்பாரா? அவர் ஒன்னும் சொல்ல மாட்டாரு, ஜாலி டைப். கொஞ்சம் பாஷை பிரச்சனை அவ்வளவுதான். யோசிக்காதீங்க. தாய் இறந்து போன மனநிலையில ஒரு தாய் போல ஒருத்தங்க இவளுக்கு தேவைப்படுது. குழந்தைக்கு இதுதான் நல்லது. கசின்ஸ் கூட கலகலப்பா இருக்கிறதும் மறக்கிறதுக்கு உதவும். நந்திதா சமத்தா டிவில போக பார்த்துட்டு இருந்தா. அவ பெட்டியில மேலாக இருந்த பொம்மை புத்தகத்துல சங்கீதாவின் கன்னத்தோட ஒட்டியபடி போட்டோ இருந்துச்சு. கண்ணீரை கஷ்டப்பட்டு அடக்கிக்கிட்டு, இது எப்ப எடுத்தது அப்படின்னு கேட்டான். நீ தான்ப்பா டிசி வேர்ல்ட் போயிருந்தமே, நான் கூட ஷர்ட்ல வாந்தி எடுத்துட்டேனே, நீ கூட கோச்சுண்டியே. இத்தனை விவரங்கள்லாம் வேண்டாம்டா கண்ணு. வெரி குட், எல்லாம் ரெடியாக்கும். அப்பாவை விட்டுட்டு போக போறியாக்கும். வினோதா சித்தி வந்துட்டே இருக்கா. ஐயா, என்ன மேரி? நந்து கண்ணுவை நீங்களே வச்சுக்கலாமே. தினம் குளிப்பாட்டிடுறேன், சட்டை கவுன்னு போட்டு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து ஸ்கூல்ல கொண்டு விட்டுருவேன். சாயங்காலம் நீங்க வர்ற வரைக்கும் பாத்துக்கிறேன். இல்ல மேரி, வினோதா அம்மா கிட்ட இருக்கிறது தான் இப்போதைக்கு சரியான முடிவு. அவங்க வீட்டுல நிறைய கசின்ஸ் இருக்காங்க. அவங்க கூட இருந்தா தான் மெல்ல மறப்பாங்க. மறக்கணுங்கிறீங்களா ஐயா? அவன் கொஞ்சம் யோசிச்சான். அவங்க நல்லா பாத்துப்பாங்க.
படிக்க வைப்பாங்க. அதான் எதிர்காலத்துக்கு நல்லது. பொம்பளை பிள்ளை இல்லையா? ஏன் உன்கிட்ட ஏதாவது சொல்லித்தா? இல்லைங்க, ஆனா முகம் வாடி இருக்குதுங்க. பாப்பா முன்ன மாதிரி இல்ல. உங்க மேல ரொம்ப உசுறு ஒட்டுதலுங்க. அடிக்கடி போய் பாத்துக்க போறேனே. இத பாரு, ஏற்பாடெல்லாம் செய்தாச்சு. டிசி வாங்கி ஸ்கூல் மாத்தியாச்சு. இப்ப என்னை போட்டு குழப்பாத. எதுக்கு நீ அழுவுற? வாசல்ல கார் வந்து நிக்க வினோதாவும் குழந்தைகளும் உள்ளே ஓடி வந்து நந்திதாவை அணைச்சிக்க, நந்து நீ என் ரூம்ல தானே படுத்துக்க போற? இல்ல என் ரூம்ல, அவ கேர்ள், மாத்தி மாத்தி படுத்துப்பா. வினோதா நந்திதா நெற்றியில படிந்த முடிய தள்ளிட்டு, என்ன மேரி எல்லாம் ரெடியா அப்படின்னா. உங்க வீட்டுக்காரர் வரலீங்களா? கார்ல இருக்கார், காலையில இருந்தே ரெடிமா. வினோதா அவனை பார்த்தா. ராஜேஷ் அவள் பார்வையை தவிர்த்தான். பிரகாஷ உள்ள கூப்பிட, அது அங்கேயே இருக்கட்டும். செல்போன் பேசி முடிக்கல இன்னும். கவலைப்படாதீங்க, எல்லாருக்கும் இதுதான் நல்லது அத்திம்பேர். உங்களுக்கு தான் நல்லது நடக்கணும்னு அம்மா சொன்னா. சீக்கிரமா அந்த பேச்சே இல்லைன்னு சொல்லு. எத்தனை நாள் தனியா இருப்பீங்க அத்திம்பேர்? அந்த கவலைய நீங்க பட வேணாம். உங்களுக்கு இருக்கிற அந்தஸ்துக்கு தயக்கம் இல்லாம கொடுப்பா. அப்பவே பல பேர் விசாரிச்சுட்டு இருந்தா. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? சம்மதிக்கிறேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுத்தே, கொஞ்சம் லேட் அத்திம்பேர், பிரகாஷ்ட கேட்டு பாக்குறேன் அப்படின்னு கண்ணை சிமிட்டுனா. கேட்டா லேஜாவோன்னுடுவார் அப்படின்னு சிரிச்சா. ரெண்டு பேருக்கும் ஒரே குரல், ஒரே முகஜாட, ஒரே வாசனை. நந்து சீக்கிரம் பழகிடுவா. சித்தி நீ அம்மா மாதிரியே இருக்க. அம்மா தாண்டினா சித்தின்னு கூப்பிடாத, இவங்க மாதிரி வின்னுன்னு கூப்பிடு. பேர் சொல்லியா? அதான் எனக்கு பிடிக்கும். வின்னு என் செல்லமே, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, இதோ ரெண்டு நாள்ல பழகிடுவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே டிஷ்யூவால அவளோட வாயை தொடச்சு விட்டா. போலாமா? சோஃபால உட்கார்ந்து நந்திதாவை மடி மேல வச்சுக்கிட்டு மெல்ல பேசினான். நந்து, நீ வின்னு சித்தி கூட இருக்கிறது உன் நல்லதுக்கு தான். அம்மாவும் சந்தோஷப்படுவா. அம்மா தான் செத்து போயிட்டாளே, பெருமாள்கிட்ட போயிட்டா. திட்டுனியாப்பா? இல்லம்மா திட்டல. ரகுவ கில்லாம இருக்க சொல்லு. ச்சே ச்சே, நான் அந்த வழக்கத்தை எப்பவோ நிறுத்திட்டேன் பெரியப்பா. புறப்படும் போது நந்திதா ஒரு முறை திரும்பி அவன் பக்கத்துல வந்து, அப்பா நான் இங்கேயே இருக்கேனே அப்படின்னா. கண்ணீரை அடக்கிக்கிட்டு, நீ எங்கேயும் போகலைம்மா, தினம் வந்து உன்னை பாப்பேன். பெங்களூருக்கா போய் தினம் போன்ல பேசுவேன். ஏய், யாராவது ஏதாவது எங்க நந்திதாவை சொன்னா உடனே எனக்கு போன் பண்ணிடுவா. அடுத்த நிமிஷம் ஏரோப்ளான்ல வந்து போப்பா பொய்ப்பா. வினோதாவோட கணவன் ஹார்ன பொறுமை இல்லாம அழுத்த கமிங் கமிங் அப்படின்னு கத்துனா. வினோதா கூடவே வாசலுக்கு வந்தான். ஹாய் பிரகாஷ். இவனை பார்த்து ஹாய் பார்ட்னர் அப்படின்னு கார்ல இருந்துகிட்டே கை அசைச்சான். செல்போன்ல பேசிக்கிட்டு இருந்தான். Prakash come on dear lady அப்படின்னு நந்திதாவை தன் பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டான். வின் வின் நாட்டு வரி நாட்டு வரி எவ்ரி திங் ஃபைன் அப்படின்னா. இன்னைக்கே பெங்களூரா? மெல்ல ஓட்ட சொல்லு. கார் புறப்பட்டது.
அத்திம்பேர் வரேன், வா நந்து, ஏதாவது வேணும்னா அப்படின்னு பாதியில நிறுத்தினா. அவங்க போனதும் பிரேமலதா வந்தா. வந்த உடனே எரிஞ்சு கிடந்த செய்தித்தாள்களையும் பத்திரிகைகளையும் அடுக்கி வச்சா. கூடத்தை பெருக்குனா. சோஃபா மேல இருந்த திண்டுகளை தட்டி போட்டா. இதெல்லாம் எதுக்கு பிரேம்? மேரி வருவா. கிச்சனுக்கு போய் காஃபி போட்டுக்கிட்டு வந்தா. ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கீங்க. நான் செஞ்சது சரியா பிரேம்? நிச்சயம் குழந்தைக்கு நல்லதுதான் செய்திருக்கீங்க. போறப்ப என்னை திரும்பி கூட பார்க்கல பிரேம். கமான், ஆண் பிள்ளை அழக்கூடாது. அவன் கன்னத்துல உருண்ட கண்ணீரை தன் துப்பட்டாவில துடைச்சு விட்டா. பீஸா ஏதாவது ஆர்டர் பண்ணட்டுமா? உங்களுக்கு பிடிக்குமே. ஒன்னும் வேணாம். Are you okay? உடம்பு சரியில்லையா? நெத்தியில தொட்டு பார்த்தா. ஒரு பேராசிட்டமால் போட்டுக்கிறீங்களா? எங்க இருக்கு? காலையில இருந்து சஞ்சலம், கொஞ்ச நேரம் தூங்கினா சரியாயிடும். சரி, பெட்ரூம்ல போய் படுத்துக்கங்க, டின்னர் ரெடி பண்றேன். வேண்டாம் பிரேம், எனக்கு சாப்பிட்ற மூடு இல்லை. ராத்திரி தனியா இருப்பீங்களா? கலீக்ஸ் யாராவது வந்து படுத்துக்க சொல்லியிருக்கீங்களா? தேவையில்லை, I can stay. உங்களை தனியா விட்டுட்டு போறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. சங்கீதாவை பத்தி பேச விரும்புறீங்களா? இல்ல, மறக்க விரும்புற முடியல. Life goes on. ஆமா, எப்ப முதல்ல சந்திச்சீங்க? ஆகஸ்ட் தொண்ணூத்தெட்டு, எட்டே வருஷம். அநியாயம் அப்படின்னா. நல்லா பாடுவா, அபஸ்ரம் இல்லாம பாடுவா, சமைப்பா, எல்லாத்துக்கும் புன்னகை, திட்டுனா கூட புன்னகை, யாரோடையும் சண்டை போடாம என்ன குடும்பம், என்ன ஃபேமிலி. ச்சே, நாடு நகரமெல்லாம் சுத்தாம இன்னும் கொஞ்சம் அதிக நேரம் வீட்டுல இருந்திருப்பேன். நெஞ்ச பிடிச்சுக்கிட்டான். Are you all right? அவள் தோல்ல சாஞ்சுக்கிட்டான். பிரேமலதா அவனோட தலையை நிமித்தி அவனை ஆழ்ந்து பாக்குறா. பிரேம், என்னை கல்யாணம் பண்ணிப்பியா? அவள் தலையை அசைச்சு, நாளைக்கு காலையில இதே கேள்வி இருக்கான்னு பார்க்கலாம் ராஜேஷ். இப்போ நந்திதாவை பத்தி பார்க்கலாம். போகும்போது குழந்தைங்க ஐஸ்கிரீமுக்கு பிடிவாதம் பிடிச்சது. வினோதா வழியில ஒரு கடையில நிறுத்த சொன்னா. நந்திதாவை வாக்கன்னு ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா? நந்திதா தலையாட்டி வேணாம் அப்படின்னா. பிரகாஷ் பாத்துக்க, இந்த பிசாசுங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு இதோ வந்துடுறேன் அப்படின்னு தன் குழந்தைகளோட கீழே போனா. வின், அப்படியே எனக்கு ஒரு பிஸ்தா கப் அப்படின்னா பிரகாஷ். அவங்க ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் கோனை வாங்கிட்டு திரும்பி வந்த போது நந்திதா கார்ல இல்ல. உன் கூட வரல அப்படின்னா பிரகாஷ். நாசமா போச்சு, உன்னை ஒரு நிமிஷம் பாத்துக்க சொன்னா இப்படி கோட்டை விட்டுட்டியே, இப்ப எங்க போய் தேடுறது? அத்திம்பேருக்கு என்ன பதில் சொல்லுவேன்? பாழா போற செல்போனை காதை விட்டு பிடுங்கு முதல்ல. பயந்து போய் நந்திதா நந்து அப்படின்னு இங்கும் அங்கும் தேடுறா. பிரகாஷ், நாட்டு வரி. அந்த பொண்ணு ஒரு மாதிரி இருந்துச்சு, திரும்பவும் வீட்டுக்கு தான் போயிருக்கோம், கிட்டக்கு தானே. இந்தா முதல்ல அங்க போன் போடு டியர், நாட்டு வரி நாட்டு வரி, நோ ப்ராப்ளம் அப்படின்னா. பிரேமா புறப்படும் போது அப்படியே போய் அவளை அணைச்சிக்கிட்டு திரும்ப கூட்டிட்டு வந்து உட்கார வச்சான். ராஜேஷ் ராஜேஷ் உணர்ச்சி வசப்படாதீங்க. டெலிஃபோன் மணி அடிச்சது. ஃபோன் ஃபோன் அப்படின்னா. அடிக்கட்டும் அப்படின்னா. ப்ளீஸ் எடுங்க அத்திம்பேர், எடுங்க போனை அப்படின்னு வினோதா பதறினா.
பிரிவா, சோகமா, காமமா, தன்னிறக்கமா, அந்த கணத்துல என்ன செலுத்துச்சு அவனன்னு தெரியல. அவசர அவசரமா அவளை அணைச்சான். பட்டுன்னு சுவிட்ச் தட்டப்பட்டு ஒளி வெள்ளம் பரவுது. நந்திதா. ராஜேஷும் பிரேமலதாவும் மாறி மாறி பார்த்தாங்க. நந்திதா, என்ன என்ன வேணும் கண்ணு? அம்மா போட்டோ. முற்றும். இந்த சிறுகதைகள்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது V D L Vlogz V D L. நன்றி, வணக்கம்.